கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள நெட்டாங்கோடு பிடாகை பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் தொண்ணூறாவது ஆண்டு பொங்கல் விழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் இட்டு தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். உலக அமைதி, ஒற்றுமை, மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் இந்த பொங்கல் வழிபாடு நடத்தப்பட்டது. முன்னூறு வருடத்திற்கு மேல் பழமையான இந்த ஸ்தலத்தின் ஆதிகால பெயர் காளை மகரிஷி வனம் என்பதாகும்.
நெட்டாங்கோட்டம்மா நெட்டாங்கோட்டம்மா நீ இன்றி ஏது துணை?
இங்கு கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்ததாக ஐதீகம்.
உன் கோவில் வந்து கும்பிட்டு சென்றால் வாழ்வெல்லாம் ஏது குறை?
இந்த அம்மனுக்கு ஆதிகால பெயர் மாலையம்மன். இப்பொழுது பத்ரகாளி அம்மனாக வழிபடுகின்றனர்.
ஊரை அரசாளும் பத்ரகாளி தாயே, உன்னை நம்பித்தான் வாழ்கின்றோம் அம்மா.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பொங்கல் மற்றும் பூவரசு இலையில் செய்த உப்பில்லாத கொழுக்கட்டை செய்து அம்மனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் மற்றும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இங்கு பரிகாரம் செய்து நிவர்த்தி பெறலாம் என்பது நம்பிக்கையாகும்.
சிங்கத்தில் அமர்ந்து காட்சி தரும் காளி, சூலம் கையேந்தி காப்பவளே, உன்னை நினைத்தோர்க்கு ஒன்றின்றும் இல்லாமல் அம்மா நீ என்றென்றும் காத்திடுவாய். பொன்மேனி பொன் வண்ணம் நிறைவேறும் நம் எண்ணம், ஊரெல்லாம் உன் சரணம் கேட்குதம்மா. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. நெட்டாங்கோட்டம்மா நெட்டாங்கோட்டம்மா நீ இன்றி ஏது துணை? உன் கோவில் வந்து கும்பிட்டு சென்றால் வாழ்வெல்லாம் ஏது குறை? தை மாசம் புனர்பூச நன்னாளிலே அம்மனுக்கு திருவிழாவும் நடக்குதிங்கே. பட்டாம்பரை மேலே அடுப்பு வெட்டி பெண்களிடும் பொங்காலை சிறப்பும் இங்கே. பத்ரகாளி மஞ்சளிலே நீராடுவாள், தீப்பந்தம் எடுத்து வந்துதான் ஆடுவாள். அம்மா நீ தீ மிதிக்கும் காட்சியையும் கண்டாலே உடலெல்லாம் சிலு சிலுக்கும். தமிழ் மாத கடைசியிலே செவ்வாய்க்கிழமையிலே திருவிளக்கு பூஜையும் நடக்குதிங்கே. கிருஷ்ண ஜெயந்தி உண்டு, உரியடியும் உண்டு, ஆடி பெருக்கு உண்டு, ஆடி செவ்வாய் உண்டு. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. நெட்டாங்கோட்டம்மா நெட்டாங்கோட்டம்மா நீ இன்றி ஏது துணை? உன் கோவில் வந்து கும்பிட்டு சென்றால் வாழ்வெல்லாம் ஏது குறை?
ஊரை சுற்றி நான்கு திசைகளிலும் சாஸ்தாவின் கோவில் இருக்குதுங்கே. ஊரின் நடுவினிலே ஒய்யாரமாய் அம்மா உன் கோவில் ஜொலிக்குதிங்கே.
நான் நெட்டாங்கோடுங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மன் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மன். இந்த பெண்கள் வந்து இப்போ குழந்தை இல்லை, இல்லை ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தது அப்படின்னா இங்கே பொங்கலிட்டு வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வித்தின் ஒன் இயருக்குள்ளாடி அந்த குழந்தை இல்லாத அந்த பாக்கியம் வந்து நிறைவு பெறும். அது இல்லாமல் அம்மனுக்கு வந்து ஒரு பிடிச்ச வழிபாடு அப்படின்னா பூவரசு இலையில பண்ணக்கூடிய உப்பில்லாத கொழுக்கட்டை தான். பொங்கலை வச்சுக்கிட்டு அதே அடுப்புல தானே பூவரசு இலையில பண்ண அந்த உப்பில்லாத கொழுக்கட்டையை செஞ்சு அம்மனுக்கு படைப்பாங்க. அப்போ வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த வழிபாடு பண்ணதுனால அவங்களுக்கு எல்லாமே அவங்க என்ன வேணாங்களோ அது வந்து இம்மிடியட்டாக அவங்களுக்கு கிடைச்சிருது. இது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அம்மன் கொடை விழா, மகா அம்மன் கொடை விழான்னு சொல்லிக்கிட்டு எழுபத்தி ஆறுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே பத்தொன்பதாம் தேதி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா திருப்பியும் பண்ண போகிறோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே மக்களை வந்து இங்கே எதிர்பார்க்குறோம்.
நம்பித்தான் வாழ்கின்றோம் அம்மா. சிங்கத்தில் அமர்ந்து காட்சி தரும் காளி, சூலம் கையேந்தி காப்பவளே. உன்னை நினைந்தோர்க்கு ஒரு தீங்கும் இல்லாமல் அம்மா நீ என்றென்றும் காத்திடுவாய். உன்மேனி பொன் வண்ணம் நிறைவேறும் நம் எண்ணம், ஊரெல்லாம் உன் சரணம் கேட்குதம்மா. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே. பத்ரகாளியே அம்மா பத்ரகாளியே, நெட்டாங்கோடு வாழும் பத்ரகாளியே.